Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க. இது தோசை கூட சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்ற ஒரு சிம்பிளான சாம்பார் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம அந்த சாம்பாரில் காய்கறி ஒன்றுமே போடாமல் சிம்பிளாக வைக்கிற ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கால் கப்பு அளவுக்கு நான் பீஸ் பருப்பு, சாம்பார் பருப்பு கழுவி வச்சுருக்கேங்க. ஒரு 4 தடவை கழுவி நான் குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி. இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேங்க. வீடியோவில் மிக்ஸ் ஆயிடுச்சுங்க, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பருப்பு முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றியிருக்கேன். நான் எண்ணெய் ஊற்றுனது ஏன்னா மேலே நமக்கு பருப்பு விசிறு வரும்போது அதோட தண்ணி வெளியே தெறிக்காமல் இருக்க, குக்கருக்கு வெளியே வராமல் இருக்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் இது பருப்பு ஊற வைக்கலை. இப்போ மூடி போட்டுக்கிடுவோங்க. நம்ம ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நான் பருப்பு ஊற வைக்காதனால ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் நான் வச்சுக்கிறேன். அப்படின்னா பருப்பு நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். அதனால தான் நான் இப்போ 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ நான் அடுப்பை அமுத்திக்கிறேன். பாருங்கள், நமக்கு குக்கரில் மேலே பருப்பு தண்ணி ஒன்றுமே இல்லைங்க. அதனால தான் நான் எண்ணெய் ஊற்றுனது. எண்ணெய் ஊற்றும் போது நமக்கு பருப்பு தண்ணி எதுவுமே வெளியே வராமல் இருக்கும் இந்த விசில் வரும்போது. அதுக்கு தான் நான் எண்ணெய் ஊற்ற சொன்னது. இப்போ இது ப்ரெஷர்லாம் போகட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பை கொஞ்சம் நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். எனக்கு நல்லா வெந்து கிடச்சிருக்கு. நான் 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு நல்லா வெந்து கிடச்சிருக்கு. இப்போ இதை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கிறேன். அப்படின்னா தான் சாம்பார் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கரண்டி இருந்தால் இந்த கரண்டியை வச்சு நீங்கள் மசிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் அது கூட வச்சு நீங்கள் மசிச்சுக்கலாங்க, ஒன்றும் இல்லை. நான் எல்லாத்தையுமே நல்லா மசிச்சுட்டேங்க. ஒன்றும் பாதியமாக மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த பாத்திரம் சூடாகிடுச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கால் டீஸ்பூன் கம்மியாக கடுகு சேர்த்துக்கிறோம். ஒரு 10 வெந்தயம் நான் சேர்க்குறேங்க. 10 ஒரு 5 வெந்தயம் போதுங்க. ஜீரகம் சேர்க்கலைங்க. ஜீரகம் நான் ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும் போது நான் அதில் சேர்த்துருக்கேன். கடுகு வெந்தயம் புரியுதுங்க. இப்போ இதில் ஒரு 5 பூண்டு நான் சேர்க்குறேன். சின்ன பூண்டாக இருக்கிறனால நான் 5 சேர்க்குறேங்க. பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்க்குறேங்க நான். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி நான் சேர்க்குறேன். பெரிய தக்காளி நான் எடுத்திருக்கேங்க. இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் அதில் சேர்க்குறேன். இப்போ இந்த தக்காளி பொடி 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி நான் சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடிங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அப்போ அந்த உரப்பை பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கணுங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கி வரதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை கலந்து கொடுத்துக்கலாம். பொடி நமக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தக்காளி எல்லாம் வதங்கி மசாலா எல்லாம் பச்சை வாசனை போயிருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பருப்பை நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இது கூட நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வரவும் நம்ம உப்பு உரப்பு பார்த்துக்கலாங்க. பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்க. ஏற்கனவே வெங்காயம் வதங்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருந்தோம் வதங்கி வாரதுக்காக. இப்போ பருப்பு தண்ணி இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அப்போ அதனால் அதை கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இது நல்லா கொதிக்குதுங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எனக்கு புளிப்பு, உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். சிம்லேயே மூடி போட்டு எடுத்துக்கலாங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சைட்லெல்லாம் எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. நம்ம சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சில கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை அமர்த்திக்கிறோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது தோசை கூட இட்லி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. வெஜிடபிள்ஸ் ஒன்றுமே போடாமல் சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.